ரத்தத்தோட தன்மையில ஆக்சிஜன் அணுக்கள் இல்லை. அப்பனா அந்த ஆக்சிஜன் குறைபாடு நிறைய சாப்பிட்டனால வரும், உடல் உழைப்பாதனால வரும், உடம்புல கொலஸ்ட்ரால் ஃபார்மேஷனால வரும், உடம்புல டிரைனேஜ் கேனல்னு சொல்லுவோம், லிம்ப் நோட்ஸ்ல ஆக்சிஜன் போகாதனால வரும், அந்த நரம்புகளை பிளாக் ஆறனால வரும். ரத்தம் தன் நிலையை மறக்கிறது. ரத்தம் உங்க உடம்புல சீரா இல்லைன்னு அர்த்தம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போல்லாம் சின்ன பசங்கள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ரெஷர் வந்துருச்சுங்கிறாங்க. அடிக்கடி வந்து தலை சுத்தல் மயக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னு விசாரிச்சா நான் சரியாக சாப்பிடல, அதனால தான் இந்த பிரச்சனை வருதுங்கிறாங்க. இது உண்மையாங்க சார்?
ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பு, அதாவது உங்க ரத்தத்துல ப்ரெஷர் ஜாஸ்தி காட்டுது. சில நேரம் உங்க ரத்தத்துல ப்ரெஷரே இல்லாம ரத்தங்கள் மூளைக்கு ஓடுறது ஓடாம அது நிக்கிறனால மயக்காட்சி விடுறாங்க. அப்பனா நம்ம உடம்புல நம்ம ரத்தத்தோட தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ரத்தத்தோட தன்மையில ஆக்சிஜன் அணுக்கள் இல்லை. ஆக்சிஜன் தான் என்ன பண்ணும்? பெட்ரோல் போட ஓட வைக்கும். அப்பனா அந்த ஆக்சிஜன் குறைபாடு, ஆக்சிஜன் குறைபாடு வர்றதுக்கு பலவித காரணங்கள் இருக்கு உடம்புல. சரியா சாப்பிடாதனால வரும், நிறைய சாப்பிட்டனால வரும், உடல் உழைப்பாதனால வரும், உடம்புல கொலஸ்ட்ரால் ஃபார்மேஷனால வரும், உடம்புல டிரைனேஜ் கேனல்னு சொல்லுவோம், லிம்ப் நோட்ஸ்ல ஆக்சிஜன் போகாதனால வரும், நோட்ஸ்ல சில ரத்தங்கள் தேங்குவதனால வரும். அதே போல சிலருக்கு இந்த கழுத்துல இருந்து மூளைக்கு போற நரம்புகள் எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன நரம்புகளா இருக்கும். அந்த நரம்புகளை பிளாக் ஆறனால வரும். அப்பனா ரத்தம் தன் நிலையை மறக்கிறது. அப்பனா அந்த ரத்தம் உங்க உடம்புல சீரா இல்லைன்னு அர்த்தம். இந்த சீரா இல்லாதப்போ உங்க உடம்புல எப்போ இம்யூன் சிஸ்டம் நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்ய முற்படுறீங்களோ, அந்த முற்படும் போது நீங்க கிரவுண்ட் ஃப்ளோரே நடந்துட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு ஸ்டீப்பான இதுக்கு முதல் மாடிக்கு போறீங்க. முதல் மாடிக்கு போகும்போது உங்களுக்கு வேகம் தேவையில்ல, ப்ரெஷர் தேவையில்ல. அந்த ப்ரெஷருக்காக உங்க இன்டலெக்சுவல் பிரெயினே உங்க உடம்புல அந்த ரத்தத்தை தள்ளுறதுக்காக ப்ரெஷரை ஏத்துது. அப்போ உங்களுக்கு பிபி ரைஸ் ஆகும். இது நார்மலா அது ப்ரெஷர் ஏத்தணும்னா உங்களால் நடக்கவே முடியாது. இது வந்து ஹை ப்ரெஷர் ஆகும். இப்போ முதல் மாடிக்கு ஏறுறீங்க, கொஞ்சம் ஹை ப்ரெஷர் ஏறும். அதே இது நீங்க ஒரு அஞ்சாவது மாடிக்கு ஏறுனா உங்களுக்கு 5 மடங்கு ப்ரெஷர் ஏறணுமா வேண்டாமா? இந்த நேரத்தில் நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு high bp இருக்கதான் செய்யும். ஆனா அந்த நேரத்துல அந்த ஹை ப்ரெஷர் நமக்கு தேவை. அதனாலதான் அது அந்த ஹை ப்ரெஷர் காட்டுது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் வரும். லோ ப்ரெஷர் வர்றதுக்கு காரணம் உங்களுக்கு ரத்தத்துல ஆக்சிஜன் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, ரத்தமே கம்மியா இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு ஓர ரத்தங்கள் இந்த ராஜ உறுப்புக்கே பத்தலை. அப்ப நான் இங்கிருந்து அவர் மேல இடத்துக்கு மூளைக்கு கொண்டு போவாரு. உடனே ரத்தம் உற்பத்தி ஆகணும், உங்க மஜ்ஜைகள்ல இருந்து உற்பத்தி ஆகணும், நீங்க சாப்பிட்ற பொருட்கள்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடாது. உங்க போன் மேரோஸ்ல இருந்து உற்பத்தி ஆகுறது உங்களுக்கு தடையாகிறதுனால அந்த லோ ப்ரெஷர் வந்த உடனே அது உங்களுக்கு என்ன காட்டுது? உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, சாக்லேட் சாப்பிட்டுக்கோ, ஸ்வீட் சாப்பிட்டுக்கோ, உனக்கு சரியாகிடும்ட்டு. சரியா அந்த சாக்லேட்டு இதுவும் சாப்பிடும்போது இனிப்பு நம்ம ரத்தத்துல போடும்போது கொஞ்ச நேரம் ஓடும், அதனால மயக்கம் விடாம. ஆனா உங்க உடம்புக்கு அது என்ன காட்டுது? உனக்கு ஓய்வு தான் தேவை, ரெஸ்ட் தான் தேவைன்னு அது சொல்லாம சொல்லுது. அதே போல லோ ப்ரெஷர் வரும்போது நீங்க பாட்டு படுத்துக்கணும், பக்கத்துல ஒரு தண்ணியும் ஒரு வெல்லம் கலந்த தண்ணியும் வச்சு நம்ம படுத்துட்டுக்கணும், குடிச்சிட்டு படுத்துக்கணும். இதுதான் முறையே. லோ ப்ரெஷர் வந்தவங்களுக்கும் ஹை ப்ரெஷர் வரவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓகேங்க சார், இந்த பிளட் ப்ரெஷர் பற்றி ஒரு நல்ல டெஃபினேஷன் கொடுத்துருக்கீங்க சார். இந்த பிபி வந்தவங்க பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வெத்தலை பெட்டி மாதிரி கையில் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறாங்க சார். அதாவது இந்த மருந்து மாத்திரைன்னு சொல்லி கேட்டால் எனக்கு பிபி இருக்குன்னு சொல்லி 3 வேளைக்கு சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுக்கிறாங்க. இது நல்லதாங்க சார்?
பிபிக்கு மருந்து எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வாத நோய்கள் வந்து ஸ்ட்ரோக் வர போயிடும். இப்போ 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் மருந்து எடுக்கிறவங்களுக்குலாம் அவங்களோட உடம்பின் நோய் எதிர்ப்பு தகுந்த பொறுத்து அவங்களுக்கு கண்டிப்பா ஸ்ட்ரோக் வருது, பேரலிட்டிக் வருது. இந்த முக்காவாசிக்காரங்க இந்த பிபி மருந்து எடுக்கிறவங்களுக்கு தான் வருது. அப்போனா இந்த பிபி மருந்து என்ன பண்ணும்? உங்க ரத்தத்துல இருக்கிற கன்சிஸ்டன்சி லெவலில் ரத்த நாளங்களை ஓட ஓடாம அது தடை பண்ணிடும். அது ஓட ஓடாம தடை பண்றதுனால அந்த ரத்தங்கள் உங்க ரத்த நாளத்துல போய் அங்கங்க தேங்க ஆரம்பிச்சிடும். பேசிக்கா இது இங்க கீழே இருந்து கிராவிட்டிக்கு அகெயின்ஸ்டா மேலே போக முடியாம உங்க மூளைக்கு போற நரம்புகள் எல்லாமே சின்னதா இருக்கும். அந்த இடத்துல ஜாயிண்ட்ல போய் அது மாட்ட ஆரம்பிச்சிடும். 1 மாட்டு, 2 மாட்டு, 3 மாட்டு, 4 மாட்டின உடனே உங்களுக்கு அந்த இடமே பிளாக் ஆகி மூளைக்கு போற தகவல்கள் உங்களுக்கு கட்டாகி அந்த மூளையில இருந்து திரும்பி வர ரிப்ளை வந்து அந்த உறுப்புக்கு போகாம அந்த ஆர்கன் பேரலிட்டிக் ஆயிடுது. இதுதான் மெயினா இந்த மருந்து மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு வரும். ரெண்டாவது, அவங்களுக்கு லிவர் மால் ஃபங்க்ஷன் ஆகி லிவர்னால அவங்க கிட்னிக்கு ஆற்றல்கள் கொடுக்க முடியாம, அதுக்கு உறுதிகள் கொடுக்க முடியாம, அந்த கிட்னியும் தன்னோட ரத்தத்துல இருக்கிற அந்த அணுக்களை கிளியர் பண்ண முடியாம அவங்களுக்கு இந்த கால் பெருத்து போய் யூரிக் ஆசிட் பெருத்து போய் கால்லாம் நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிபி மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் மேலோங்கி வரும்.
ஓகேங்க சார், இந்த பிபி வரதுனால மருந்து மாத்திரை எடுத்துகிட்டே இருக்காங்க. இதுக்கு மருந்து மாத்திரை இல்லாமல் இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இயற்கை மருத்துவத்தில் சிகிச்சைகள் இருக்குங்களா?
நிறைய இருக்கு. பிபிக்கு மருந்து மாத்திரையே தேவையில்லை. ஆக்சுவலாக பிளட் ப்ரெஷர்ன்றது ஒரு அவசர கால சிகிச்சைக்காக எமர்ஜென்சி அண்ட் ட்ராமா கேருக்கு ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு ரத்தம் வெளியே போகக்கூடாதுன்றதுக்காக ஆப்ரேஷன் தியேட்டர்ல கொடுக்குற ஒரு மருந்து, அதை வந்து நீங்க வெளியே எடுத்துக்கலாமா? நல்லா கூகுள் பண்ணி பாருங்க, பிபி மருந்தோட எஃபெக்ட் என்ன, அது எந்த காரணத்துக்காக கண்டுபிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை நீங்க ரெகுலர் லைஃப்ல எடுக்கவே மாட்டீங்க. இந்த பிபியை ஈஸியாக சமப்படுத்திடலாம். உங்கள் உடம்புல உபாதைகள் பிரச்சனை, உங்கள் ரத்தங்களில் கன்சிஸ்டன்சி லெவல் கம்மியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி லெவல் கம்மியாக இருக்குது, நம்ம என்ன சாப்பிடுவோம்? பேசாமல் கருந்துளசி இலைகளை சவிச்சு மென்று தினமும் காலையில் 2 இலைகளை சாப்பிட்டா போதும், வில்வ இலைகளை சாப்பிட்டா போதும். இதெல்லாம் சிகிச்சை முறைகள். ஆனால் எடுத்த உடனே இதெல்லாம் சாப்பிடணுமா? இயற்கை மருத்துவத்தில் உங்கள் வாழ்வியல் முறைகளை மாற்ற சொல்லுவோம். உங்களுக்கு பிபிக்கு ரைஸ் ஆனதுக்கு உங்கள் குடும்ப சூழல் இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸ் சூழல் இருக்கலாம், நீங்கள் நடந்த நடைகளாக இருக்கலாம், நீங்கள் உட்கார்ந்த டேபிளாக இருக்கலாம், ஓட்டின வண்டியாக இருக்கலாம். இதெல்லாம் மாற்றிட்டு தான் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அதனால ஒரு கவுன்சிலிங் செஷனுக்கு எந்த ஒரு naturopathy போனீங்கன்னா அவங்க உங்க வாழ்வியல் முறையை மாற்றி அமைக்கிற சிகிச்சை, உங்க உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிற சிகிச்சை, உங்க உடம்புல அந்த இரத்த நாளங்களை உயர்த்துறதுக்கான சிகிச்சை, இரத்த நாளங்கள்ல ஆக்சிஜனை உயர்த்துறதுக்கான சிகிச்சை, இந்த சிகிச்சையெல்லாம் அவங்க இயற்கை மருத்துவத்துல மருந்து மாத்திரை இல்லாம உங்களுக்கு பண்ணுவாங்க. இதனால நிறையவே பிற்காலத்துல பெரிய பெரிய பாதிப்புகள் வராம ஈஸியா ரிசால்வ் ஆகி எனர்ஜெட்டிக்கா நல்ல ஹெல்த்தியா வாழலாம்.
ஓகேங்க சார். இந்த ஹை ப்ரெஷரும் சரி, இல்லை லோ ப்ரெஷரும் சரி, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இயற்கை மருத்துவத்தில் எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது அப்படின்றத சூப்பராக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.